Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்துருச்சுன்றதுனால ஷாலினிக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு ப்ரெக்னென்சி கிட் வாங்கி கொடு, எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு டேட் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு ஃபஸ்ட்டு ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலும் நீ ஒரு கிட் வாங்கி செக் பண்ணி பாரு அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் நான் வந்து கேட்க முடியாது, கல்யாணம் ஆகாத பொண்ணு, நீயாச்சும் கல்யாணம் ஆனதுக்கு அடையாளமாக கழுத்தில் தாலி காலில் மெட்டியெல்லாம் போட்டிருக்க, யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்றாங்க. ஆனால் நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கடையில் வாங்கினேன்னா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அம்மாவுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீ ஏன் உனக்குன்னு சொல்கிற, அக்காவுக்குன்னு சொல்லி வாங்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க அவங்க. காவேரியும் அப்பளக்கட்டு சாரதா டெலிவரி கொடுக்க போகும்போது அம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானே போயிட்டு வந்துக்கிறேன், நீ வீட்லேயே இரு, நர்மதா கூட இரு அப்படின்னு. அவள் தூங்கிக்கிட்டு இருக்காம்மா, அவள் எழுறதுக்குள்ளே நான் போயிட்டு வந்துடுவேன், எனக்கு ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே இருக்குது, டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குன்னு. அப்போ போய் தூங்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் அப்படி நடந்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, இங்கே தெருமுக்கில் இருக்கிற கடை தானே, நானே போயிட்டு வந்துடுறேன் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. சரி போயிட்டு வா அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் வாய்ப்பு, இப்போவே நம்ம வாங்கிட்டு வந்துடணும், இல்லாட்டினா தனியாக மறுபடியும் வெளியே போகிறதுக்கு என்ன காரணம் அது இதுன்னு சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது திருப்பி சாரதா கூப்பிடுறாங்க. இங்கே பாரு, நீ வெளியே போகிறது எனக்கு பிடிக்கல, நீ போனீன்னா உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு அந்த பையன் வரும், வந்து அப்பளக்கட்டு நீ எங்கே கொடுக்குறியோ அங்கே ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம், தேவையில்லாத வேலை இதெல்லாம், பேசாமல் நானே போய் கொடுத்துட்டு வரேன் கூட அப்படின்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் பாரு அங்கே காணோம், வீடு பூட்டி இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி போகிறாங்க. மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா தொலைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டியே அனுப்புகிறாங்க. காவேரி என் அவசரம் புரிஞ்சுக்காம இவங்க வேற அப்படின்னு புலம்பிக்கிட்டே கிளம்பி கீழே போனால் ஹவுஸ் ஓனரும் அவங்க, அதாவது மாமாவும் மாமியும் பிடிச்சிக்கிட்டாங்க பேசுறதுக்கு. அதாவது என்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு. ஐயோ மாமி, நான் இதை டெலிவரி கொடுக்க போகிறேன், எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு தான் நான் வெளியவே வந்தேன், நீங்கள் வேணால் அம்மா கிட்டே கேட்டுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேயும் தப்பிச்சு வெளியே போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா அந்த கடை சாத்தி இருக்கு, அதாவது பூட்டி இருக்குது. மெடிக்கல் ஷாப் ஓப்பனில் இருக்குது. அவங்க மெடிக்கல் கிட் வாங்கிக்கிட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு, எனக்கு இல்லை அப்படின்ட்டு. யாருக்காக இருந்தால் என்னம்மா, காசு கொடுத்தா கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துடுறாங்க. காவேரிக்கு பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ கடை பூட்டி இருக்குன்ட்டு அப்பளக்கட்டை எடுத்துகிட்டு வந்து சாரதா கிட்டே கொடுக்குறாங்க. இப்போ தான் நான் ஃபோன் பண்ணேன், வாங்கன்னு சொன்னாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, மறுபடியும் வேணா நான் ஃபோன் பண்ணுறேன் அவங்களுக்கு அப்படின்றாங்க. அம்மா போம்மா, எனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளக்கட்டெல்லாம் அங்கேயே வச்சுட்டு உள்ளே போய் படுத்துடுறாங்க. அவர் எல்லாரும் தூங்கிட்டாங்க காவேரி அப்படின்னு நினச்சிக்கிற அந்த சமயத்தில் டோரை லாக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். அவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிற யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. ஷாலினிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஷாலினி வந்து என்னடி சொல்கிற, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்னால் இது பிரச்சனை ஆகுமா, சந்தோஷப்படுவாங்களா அப்படின்றாங்க. சந்தோஷப்படுவாங்கன்னு தெரிஞ்சால் நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேனே, அவங்க தான் நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறதுனால ரொம்ப கோவமாக இருக்காங்கல்ல, அவ்வளவுதான். என் அம்மா கிட்ட வேற நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பேசி பழகிட்டு இருந்தோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோன்னெலாம் தெரிஞ்சுது, அதுவும் ப்ரெக்னென்ட்டுன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என்னை தொலைச்சி கட்டிடுவாங்க, கொலையே பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, கொஞ்ச நாளைக்கு வயிறு தெரிகிற வரைக்கும் நாள் கடத்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இல்லைன்னா அம்மாஷன் இது பண்ணுற ஐடியாவில் இருக்கியா அப்படின்னு. ஐயோ நான்லாம் பண்ண மாட்டேன், எங்கள் ரெண்டு பேரையும் இந்த குழந்தை தான் சேர்த்து வைக்க போகுது, இந்த குழந்தையால தான் எங்கள் மனசு எங்கள் அம்மாவோட மனசு மாறப்போகுது அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கங்க்ராட்ஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லிட்டு. இப்போ காவேரி பார்த்தீங்கன்னா திரும்பவும் வீட்டில் ஹெவியான ஒர்க்கு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் வாமிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சாரதா கூப்பிட்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு என்னமோ சாப்பிட்டது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன், அன்றைக்கி நர்மதா ஃபங்க்ஷனில் நான் நிறைய சாப்பிட்டுட்டேன் அப்படின்றாங்க. கொஞ்சம் புளிப்பாக அந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, பட் வெளியே சொன்னால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஏதாவது டவுட் வந்துடும் அவங்களுக்கு அப்படின்னு பொறுமையாக இருக்காங்க. என்னாச்சு விஜய் காலையில் போனவர் இப்போ வரைக்கும் வராமே இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணுறாங்க. விஜயோட நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்புறமா ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. சாரோட ஃபோனு ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு எங்கேயோ போயிருக்காரு, வந்துடுவார், ஏதோ ஃபீல்டு ஒர்க்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே பிஸியாக இருக்கார் போல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நைட் அன்டைமில் ஒரு 12 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விஜய்மா அப்படின்னு காவேரி சொல்ல, ஃபோனை ஃபஸ்ட்டு கட் பண்ணு, ஃபோனை குடிங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வெடுக்குன்னு வாங்கி வச்சுக்கிறாங்க. விஜய் திரும்பவும் பண்ணும்போது சைலண்டில் போட்டு கொடுக்க சொல்லியும் நம்பரை பிளாக் பண்ண சொல்லியும் காவேரி கிட்ட கொடுத்து பண்ணி வச்சிடுறாங்க நம்ம சாரதா. சரி, ஆனால் விஜய் கிட்ட இதை சொல்லணுமே, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் வேணும்ல, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல அப்படின்லாம் உள்ளுக்குள்ள ஆசையாக இருக்கு அவங்களுக்கு. எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு, எப்படியும் விஜய் வந்து நம்ம கிட்ட இருந்து ஃபோன் வரலன்னா நம்ம வெளியே வருவோம் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போனால் விஜய் நல்லா டோர் லாக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காரு. அவரை எழுப்பணுமே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து விஜய் மேலே போட்டு அவங்க எழுந்ததுக்கப்புறம், என்னாச்சு காவேரி, நான் காலையிலேருந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ண பார்க்காம டயர்டாக இருக்குது, காலையில் பேசலாமா அப்படின்றாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. சரி இரு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. வந்ததுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உக்காந்துட்டு இங்கே பாருங்க அப்படின்னு கையில் எதோ ஒன்று கொடுக்குறாங்க. என்னது இது அப்படின்னு கேட்கவும், இது என்னன்னு தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னது அப்படின்னு கேட்கவும் அப்படியே காவேரி கண்ணில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வருது, சிரிப்பும் வருது. என்ன காவேரி சொல்கிற அப்படின்னும், ஆமாங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நீங்கள் அப்பாக போகிறீங்க, நான் அம்மாக போகிறேன், நமக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் அவங்க சந்தோஷமாக இருந்த அந்த நாட்கள் எல்லாம் நினச்சி பார்த்துட்டு ரியலி அப்படின்ட்டு பயங்கர ஹாப்பி அவரு. அப்படியே கண்ணில் தண்ணி தார தாரையாக ஒழுகுது அவருக்கு அந்த சந்தோஷத்தில்.
ஏன் அழுவுறீங்க அப்படின்னு காவேரி கேட்டால், லூஸு நீயும் தானே அழுத, அது ஆனந்த கண்ணீரடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பி தான். பட் இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அவ்வளவுதான், என்னை தொலைச்சி கட்டிடும் அம்மா, உடனே அபார்ஷன் பண்ண சொல்லிடும் தெரியுமா அப்படின்ட்டு. ஐயோயோ அதெல்லாம் முடியாது, அது எப்படி என் குழந்தைய அவங்க அபார்ஷன் பண்ணுறேன்னு சொல்லலாம் அப்படின்றாங்க. இப்போ இருக்கிற நிலைமை அப்படிங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்க கிட்ட சொல்லாமல் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி அப்படின்னும், இல்லை 3-4 மந்த் ஆயிடுச்சுன்னா அபார்ஷன் பண்ண முடியாது இல்லையா, அது மட்டும் இல்லை இந்த குழந்தை தான் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்த போகுது, எங்கள் அம்மாவோட மனசை மாற்ற போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நிஜமாவா, குட்டியாக இருக்குது இப்போவே குட்டி விஜய் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகிறானா அப்படின்றாங்க. உடனே பொண்ணு பையன் அந்த மாதிரிலாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு டாக் வந்துருச்சு. சரி நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆகிடும், நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு காவேரி எழுந்து போகிறாங்க. விஜய்க்கு விடுறதுக்கு மனசே இல்லை. நீ இங்கேயே இரேன் ப்ளீஸ், என் கூடவே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டுறேன் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, நான் என் ஃபோனை வேறு வெடுக்குன்னு பிடுங்கி வச்சுக்கிச்சு அம்மா, நான் மட்டும் அங்கே இல்லைன்னு தெரிஞ்சால் இங்கே தான் வந்திருப்பேன், உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருப்பேன்னு நினைப்பாங்க. சரி ஏன் காலையிலேருந்து நீங்கள் ஃபோனை எடுக்கல, சுவிட்ச் ஆஃபில் இருந்துச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இல்லை, ஒரு ஆஃபீஸில் பயங்கர டென்ஷன், இன்னைக்கு ஒரு வாரமாக ஆஃபீஸ் போகலையா, அதான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி முடிச்சுட்டு வரேன், ரொம்ப டென்ஷனு, ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்களும் தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன் அப்படின்னு, என் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. ஆனால் காவேரிக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவங்க உள்ளே போக போக சாரதா எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்கவும், சும்மாம்மா வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வெளியே போய் பார்த்தா அங்கே விஜய் இல்லை, லாக் பண்ணியிருக்குது. ஏன் வாமிட் வர மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் விஜய் கூட பேசிகிட்டு இருந்தேன்னு நினைக்கிறியாமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி கொமட்டிகிட்டே இருக்குது, அதனால தான் வெளியே கொஞ்ச நேரம் காத்தாட நடந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி படுத்து தூங்கு அப்படின்னு தலையை வருடி விடுறாங்க. என்னை மன்னிச்சிடுமா, சந்தோஷமான விஷயம், ஆனால் நான் சொன்னால் இப்போ நீ சந்தோஷப்பட மாட்டேன்னு தான் மறைக்கிறேன். கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லி உன் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற போகிற ஒரு ஆயுதமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிறாங்க காவேரி. இதை தொடர்ந்து நம்ம காவேரி அதாவது அவங்க அம்மாவுக்காச்சும் பரவாயில்ல, மற்றவங்க யாருக்காவது தெரிஞ்சதுன்னா, கீழே இருக்கிறவங்க டோட்டலாகவே வேறு யாருக்காவது தெரிஞ்சால் அது பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே பயந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சாரதாவுக்கு இந்த விஷயத்த சொன்னால் அவங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். சொல்லாமல் மறைக்கிறது தப்போ அப்படின்னு தான் தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.